நவகிரகங்கள் பிறந்த நட்சத்திரங்கள் எது? அதாவது ஒவ்வொரு நவகிரகம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல அவங்க ஜனித்ததாக இந்த ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு ஐதீகம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தந்த நட்சத்திரத்தினால நீங்க கண்டிப்பாக அந்த கிரகத்தை போய் வணங்குவதனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். அதாவது குறிப்பாக சொல்ல போனா சூரிய பகவான் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு சந்திர பகவான் மிருக சீரிசம், அதே செவ்வாய் பகவான் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கார். புதன் பகவான் அவிட்டம், குரு பூசம், சுக்கிரன் மகம், சனி ரேவதி, ராகு பரணி, கேது ஆயில்யம். ஆக இந்த நட்சத்திரத்தை தான் இந்த கிரகங்கள்லாம் ஜனித்ததாக ஒரு ஜோதிட சாஸ்திர மூல நூல்கள்லாம் இருக்கு. ஆகவே இந்த நட்சத்திர நாட்களில் அந்த கிரகங்களை நீங்கள் வழிபடுவதனால் அந்த கிரகத்தால் ஏற்படுகின்ற உங்களுக்கு பாதிப்புகள் எல்லாம் குறைந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி உங்க லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி நாட்கள்ல நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறும்.